ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.4 மேற்சிந்தனை கணக்குகளில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 76 மீட்டர் நீளமும் 60 மீட்டர் அகலமும் உள்ள ஒரு செவ்வக வடிவ புல்வெளியின் மையத்தில் ஒரு மாடு 35 மீட்டர் நீளமுள்ள கயிற்றால் கட்டப்பட்டுள்ள அந்த மாடு மேய முடியாத நிலப்பரப்பளவை அளவிடுக. அப்போ செவ்வகத்தின் பரப்பளவுனா இது ரெண்டுமே நம்ம பெருக்கி ஆன்சர் கண்டுபிடிச்சணும். பரப்பளவு, மொத்த பரப்பளவு. ஒரு மாடு நீளமுள்ள 35 மீட்டர்னால் இது ஆரமுன்னு வச்சுக்கிட்டு நம்ம வட்டத்தின் பரப்பளவுன்னு கண்டுபிடிச்சோம். அப்போ அது மாடு மேயும் பகுதி ஆகிடும். அப்போது இந்த பரப்பளவும் இதுவும் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் அதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது நீளம் அகலம் என்று எழுதலாம். புல்வெளியின் நீளம் L is equal to 76 metre. அதுக்கப்புறம் அகலம் B is equal to 60 metre. இப்போ இதோட பரப்பளவு, செவ்வகத்தின் பரப்பளவுனா இது ரெண்டுமே பெருக்கணும். செவ்வக வடிவ புல்வெளியின் பரப்பளவு பார்த்திங்கன்னா L பெருக்கல் B சதுர அலகுகள். அப்போது L என்னது 76, B என்னது 60. அப்போ இது ரெண்டும் நம்ம பெருகிடணும். பாருங்கள், 76 பெருக்கல் 60னா பூஜ்ஜியத்தால் பெருக்கினா 0 6 0 7 6 0 6 6 36க்கு 6 மீதி 3, 7 6 42, 42ஓட 3 கூட்டினீங்கன்னா 45. அப்போது 0 6 5 4. அப்போ என்ன ஆன்சர் வருது? 4560. அப்போது 4560 சதுர அலகுகள் மீட்டரில் சொல்லியிருக்கறதுனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும் இதோட பரப்பளவு. அப்போ நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோமா. அதுக்கப்புறம் மாடு கட்டப்பட்ட கயிற்றின் நீளம் கொடுத்துருந்தாங்களா? அப்போது மாடு கட்டப்பட்டுள்ள கயிற்றின் நீளம் பார்த்திங்கன்னா 35 மீட்டர். அதுதான் வந்து ஆரம், அது வட்டத்தின் ஆரம். அதனால மாடு மேயும் வட்டப்பகுதியின் ஆரம் is equal to 35 metre. அப்போ வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதணும். அப்போது மாடு மேயும் வட்ட பகுதியின் பரப்பளவு Is equal to pi r square சதுர அலகுகள். அப்போ பைக்கு பதிலாக என்ன பண்ணோம்? 22/7 பெருக்கல் ஆர் ஸ்கொயர்னால் 35. அப்போ 35 பெருக்கல் 35, ஓர் ஏழு ஏழு, ஐ ஏழு 35. அப்போ இது மீதி இருக்கிறது அப்படியே பெருக்கணும். அப்போ பாருங்கள், 22 பெருக்கல் 5 பெருக்கல் 35. அப்போ இது மொத்தமாக பெருக்கணுங்கன்னா பாருங்கள், 22 பெருக்கல் 5, 2 5 10, மீதி 1, 2 5 10, 11, 110 பெருக்கல் 35, 0 5 0, ஓர் 5 5, ஓர் 5 5, 0 3 0, ஓர் 3 3, ஓர் 3 3, 0 5 8 3. அப்போது 3850. அப்போது 3850 மீட்டரில் இருக்கனால மீட்டர் ஸ்கொயர். அப்போது மேயாத பகுதி தானே கேட்குறாங்க. அப்போது இந்த பரப்பளவுலேருந்து இந்த பரப்பளவு நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் ஆன்சர். அப்போது மாடு மேய முடியாத நிலப்பரப்பளவு is equal to புல்வெளியின் பரப்பளவு கழித்தல் மாடு மேயும் பகுதியின் பரப்பளவு. அப்போ புல்வெளியின் பரப்பளவு 4560, 4560 கழித்தல் இது 3850. அப்போது இது கழிச்சிங்கன்னா பாருங்கள், 4560 3850, 0, 6ல் 5 போச்சுன்னா 1, 5ல் 8 போகாது, கடன் வாங்கினீங்கன்னா 15, 15ல் 8 போச்சுன்னா 7. அப்போது 3 இருக்கும், 3ல் 3 போச்சுன்னா 0. அப்போது 710, 710 மீட்டர் ஸ்கொயர். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் மாடு மேய முடியாத நிலப்பரப்பளவு is equal to 710 metre square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஏழாவதுக்கு ஆன்சர்.